குபேரன்னா முதல்ல யாரு, அவருடைய எனர்ஜி லெவல் எப்படிப்பட்ட எனர்ஜி லெவல், அவரை நோக்கி நம்ம தியானம் செய்கிறதோ இல்லை அவருக்காக நம்ம ப்ரே பண்ணுறதோ அவர்கிட்ட நம்ம ப்ரே பண்ணுறதோ அதற்கான நமக்கு என்ன நன்மைகள். நிறைய பூஜைகள் இருக்குது. பச்சை கலரில் அந்த திரியை போட்டு விளக்கேற்றுறது, அந்த எண்ணெயில் பச்சை கலர் சேர்த்து விளக்கேற்றுறது, அந்த பச்சை கலர் கயிறு கட்டுறது, நமக்கு என்ன நடக்குது, நமக்கு என்ன நன்மைகள் நடக்கும்ன்றது எல்லாமே தெரிஞ்சு நம்ம செய்யும்போது இதில் சூப்பராக எல்லா விஷயமும் நடக்கும். நமக்கு எல்லாமே தெரிஞ்சது குபேரன்னா வெறும் பொருளாதாரம்னு நினைக்கிறோம். பொருளாதாரம் மட்டும் கிடையாது, உடல் ஆரோக்கியம், மனநிலை ஆரோக்கியம், பொருளாதார ஆரோக்கியம் எல்லாம் சேர்ந்தது தான் குபேரன். ஏன்னா வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நம்ம எல்லாருக்குமே பொருளாதாரத்தில் உயரணும் எல்லாருக்கும் ஆசை இருக்குதுங்க. அதனால நிறைய விஷயங்கள் செய்கிறோம். முக்கியமாக குபேரன் அப்படின்னாலே பணக்காரர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பணக்காரர், பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய நம்ம சொல்கிறோம். அவருக்காக நிறைய பூஜைகள் இருக்குது. பச்சை கலரில் அந்த திரியை போட்டு விளக்கேற்றுறது, அந்த எண்ணெயில் பச்சை கலர் சேர்த்து விளக்கேற்றுறது, அந்த பச்சை கலர் கயிறு கட்டுறது, பச்சை கலரில் அந்த குங்குமம் கொடுப்பாங்க குபேரன் கோயில் போனீங்கன்னா அந்த குங்குமம் வச்சுக்கிறது, இதெல்லாமே பண்ணலாம். குபேரன் எந்திரம் வச்சு பண்ணலாம். இதெல்லாம் தாண்டி குபேரனை நோக்கி நம்ம தியானம் செய்ய போகிறோம். அது என்னங்க சொல்கிறீங்க தியானம்? ஆமாங்க, குபேரனை நோக்கி எப்படி தியானம் செய்யணும் அப்படின்றத நம்ம ஒரு பயிற்சி வகுப்பாக சொல்லித்தரோம். இதில் என்னெல்லாம் சொல்லித்தரோம் அப்படின்னா, குபேரன்னா முதல்ல யார், அவருடைய எனர்ஜி லெவல் எப்படிப்பட்ட எனர்ஜி லெவல், அவரை நோக்கி நம்ம தியானம் செய்கிறதோ இல்லை அவருக்காக நம்ம ப்ரே பண்ணுறதோ அவர்கிட்ட நம்ம ப்ரே பண்ணுறதோ அதற்கான நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும், அது எந்த முறையில் ப்ரே பண்ணால் எந்த முறையில் கேட்டால் அவர் நமக்கு தேவையான விஷயங்களை கொடுப்பாரு. சயின்ஸ் ஆஃப் குபேர தியானம். அது நாங்கள் சயின்ஸ்ன்னு கேட்குறீங்களா? இதை வந்து ஒரு மதம் ரீதியாகவோ இல்லை ஒரு ஜாதி ரீதியாகவோ பார்க்காம இதை ஒரு அறிவியல் ரீதியாக பார்க்கறது. குபேரன்ற அந்த எனர்ஜி ஒரு it's every thing energy தானேங்க. சயின்ஸ் அப்படி தானே சொல்லுவாங்க, everything kind of energy. Energy ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஒரு எனர்ஜி இன்னொரு எனர்ஜியை மாற்ற முடியுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த எனர்ஜியை எப்படி நமக்கு தகுந்த எனர்ஜியாக மாற்றிக்கிறது, நம்ம உடம்புக்குள்ள என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், நம்ம மனசுல என்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்கும், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், இது சயின்டிஃபிக்காக என்ன நடக்கும்ன்றத சயின்ஸ் ஆஃப் குபேரதன் அதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதை எதுக்கு தெரிஞ்சு என்ன பண்ண போறோம்னு கேட்குறீங்களா? அறிவியல் பூர்வமாக நம்ம ஒரு ஒரு விஷயத்தை நம்ம அணுகும் போது நம்ம ஆன்மீகம் சூப்பராக வளர ஆரம்பிக்குது. சயின்ஸ் மட்டும் இல்லைங்க, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் என்ன இருக்குது இந்த குபேர தியானத்தில், இதை நம்ம செய்யறதுனால நமக்கு என்ன நன்மைகள் அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சு ஒரு விஷயம் செய்யும்போது நம்ம அதை தெளிவாக தெரிஞ்சு அதனால நமக்கு என்ன நடக்குது, நமக்கு என்ன நன்மைகள் நடக்கும்ன்றது எல்லாமே தெரிஞ்சு நம்ம செய்யும்போது இதில் சூப்பராக எல்லா விஷயமும் நடக்க ஆரம்பிக்கும். அதனால இந்த குபேர தியான பயிற்சி வகுப்பு ஆகஸ்ட் 15ஆம் தேதி எல்லாருக்குமே லீவு தான் அன்னைக்கு. அன்னைக்கு ஈவினிங் 6லேருந்து 9 மணி வரை 3 மணி நேரம் இந்த பயிற்சி வகுப்பு நீங்கள் கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு இந்த தியானம் கலந்துக்கிட்டு இதில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் தினமும் தியானம் செய்ய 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 குபேரன் உங்களுக்கு அருள் புரிய ஆரம்பிப்பார். நமக்கு எல்லாமே தெரிஞ்சது குபேரன்னா வெறும் பொருளாதாரம் நினைக்கிறோம். பொருளாதாரம் மட்டும் கிடையாது, உடல் ஆரோக்கியம், மனநிலை ஆரோக்கியம், பொருளாதார ஆரோக்கியம் எல்லாம் சேர்ந்தது தான் குபேரன். ஏன்னா பணம் நிறையா இருக்குது, அதை என்ஜாய் பண்ணணும்.
பணம் நிறையா இருக்குது, உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். பணம் மட்டும் இருந்தால் எல்லாமே கிடைச்சிருமான்னு கேட்டால் எல்லாமே கிடைக்காது. அப்போ இதையெல்லாம் சேர்ந்து எப்படி பெறுவது, உடல் ஆரோக்கியத்தையும் எப்படி பெறுவது, மனசை நிம்மதியை எப்படி தெளிவாக வச்சுக்கிறது, ப்ளஸ் அந்த பொருளாதாரத்தை எப்படி இருப்பதுன்றதை ஒரு மேனிஃபெஸ்டேஷன் வச்சுக்கலாமா? இதெல்லாம் சேர்ந்தது தான் குபேர தியானம். இந்த பயிற்சி வகுப்பு கலந்துக்கோங்க. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நம்மளால் நிச்சயமாக அட்ராக்ட் பண்ண முடியும். இன்னும் நிறைய தகவல்கள் இந்த குபேர தியானத்தை பற்றி டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சூப்பராக வாழ ஆரம்பிக்கலாம். வாங்க, வாழ்க வளமுடன்.